அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம josh hazlewood open போல் ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவரோட போல்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் எந்த ஸ்டேஜில் இருக்காங்கிறத பார்த்துடலாம். ஆஸ்திரேலியானது குரூப் பியில் இருக்கு. 3 மேட்ச் விளையாடி 3 மேட்சும் வின் பண்ண காரணத்தினால சூப்பர் 8க்கு ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆயிருச்சு. இன்னைக்கு தேதிக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் செகண்ட் இருக்கிறது Scotland, தேர்ட் இருக்கிறது இங்கிலாந்து. ஆஸ்திரேலியா லாஸ்ட் மேட்சை நமீபியாவுக்கு எதிராக விளையாடினாங்க. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான வின்னு கிடைச்சிது. அந்த வின்னுக்கு அப்புறம் அவர் பிரஸ்ஸுக்கு கொடுத்த பேட்டி தான் இன்னைக்கு ஹெட்லைனாக மாறி இருக்கு. ஸோ அவர் அப்ப இன்டர்வியூ கொடுத்த அந்த டைம்ல இங்கிலாந்து 2 மேட்ச் விளையாடி 1 லூஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு மேட்ச் ரெயின் காரணத்தினால நின்னதுனால 1 பாயிண்ட் மட்டும் கொடுத்திருந்தாங்க. அண்ட் இவங்களோட ரன் ரேட்டும் நெகட்டிவ்ல இருந்துச்சு. இன்னொரு பக்கம் Scotland 3 மேட்ச் விளையாடி இருந்தாங்க. அதுல 2 மேட்ச் வின் பண்ணி 1 மேட்ச் நோ ரிசல்ட்ல போய் பாசிட்டிவ் ரன் ரேட்டோட செகண்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு தான் ஹேசல்வுட் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்கிலாந்தை சூப்பர் 8ல இருந்து வெளியேற்ற குறைஞ்ச ரன் ரேட்ல கூட ஸ்காட்லாந்துக்கு எதிரான அடுத்த மேட்ச்ல வின் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. ஏன் அந்த டைம்ல அவர் அப்படி சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்காட்லாந்தோட ரன் ரேட்டை கம்மியாகாம இவர் பாத்துக்கிட்டாரு அப்படின்னா இங்கிலாந்து ஈஸியா வெளியேறதுக்கான சுச்சுவேஷன் அந்த டைம்ல இருந்துச்சு, because of England negative run rate. But இன்னைக்கு தேதிக்கு இந்த சுச்சுவேஷன் அப்படியே மாறி இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, England versus Oman match. Oman 20 ஓவர்ல 47 ரன்கள் மட்டுமே அடிக்க, அதை நம்ம இங்கிலாந்து 3.1 ஓவர்ஸ்லேயே 47 ரன்ஸையும் சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் மூலமா நெகட்டிவ்ல இருந்த அவங்களோட ரன் ரேட் பிளஸ் 3.081 ஆக மாறிடுச்சு. ஆஸ்திரேலியா ஆல்ரெடி சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிருச்சுன்னு சொல்லிட்டேன். ஸோ இன்னொரு பிளேஸுக்கான அந்த டீம் யாருன்ட்டு டிசைட் பண்றதுக்கான மேட்சஸ் எல்லாமே நாளைக்கு ஜூன் 15 நடக்குது. மார்னிங் 6 AMக்கு ஆஸ்திரேலியா வர்சஸ் Scotland மேட்ச் நடக்கு. சப்போஸ் இதுல Scotland வின் பண்ணும் பட்சத்துல அவங்க ஈஸியாவே குவாலிஃபை ஆயிருவாங்க. பட் அதற்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மின்ட்டு வச்சுக்கலாம். பட் இன்னொரு சைடுன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு நமீபியா கூட நைட்டு மேட்ச் இருக்கு. அதுல சப்போஸ் இங்கிலாந்து வின் பண்றாங்க அப்படின்னா இங்கிலாந்து ஈஸியா குவாலிஃபை ஆயிருவாங்க. Because அவங்களோட ரன் ரேட்டும் அதிகமா இருக்கு. மார்னிங் மேட்ச்ல சப்போஸ் Scotland தோத்தா இங்கிலாந்து ஈஸியா உள்ள போயிருவாங்க. ஸோ இன்னைக்கு கள நிலவரம் படி இதுதான் ஸ்டேட்டஸ். ஆஸ் எ கிரிக்கெட் ஃபேன்ஸா இங்கிலாந்தை நீங்க எதிர்பார்க்கறீங்களா இல்ல Scotland ஆஸ்திரேலியாவா அப்செட் பண்ணி உள்ள போவாங்களாங்கிறத நீங்க மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. என்னோட தாட் இங்கிலாந்து தான் வின் பண்ணுவாங்கிறது. பட் என்ன வேணாலும் நடக்கலாம். Let's wait and watch. நமக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு. அதுல லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இன்ஸ்டாகிராம்ல இருந்தீங்கன்னா மறக்காம Cent Percent Cricketங்கிற நம்மளோட சேனலை அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா நம்ம சேனல்ல கிரிக்கெட் பத்தின A to Z updates கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.